கணிதர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய அற்புதமான மன்னிக்கும் ஆற்றல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் குதரத், இவற்றை பார்க்க இருக்கின்றோம். கணிதர்களே, திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபி சொல்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே ஒரு மனிதனை அந்த கூட்டத்திலிருந்து வெளியாக்குவான் எல்லா மக்களுக்கு முன்பாக. அவனுக்கு முன்பாக அவன் செய்த பாவத்துடைய 99 ஏடு விரிக்கப்படும். இறைவன் அதை பார்த்து கேட்பான், நீ இந்த பாவத்தை செய்யாமல் என்னுடைய வழக்குகள் இதை எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்பான். இல்லை யா அல்லாஹ், நான் செய்தது உண்மைதான் அப்படிமா. இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா? யா அல்லாஹ், காரணம் இல்லை அப்படிமா. அப்போ சொல்லுவான் அல்லாஹ் தாலா, இன்று அநியாயம் உனக்கு செய்யப்படாது, என்னிடத்திலே ஒரு நன்மை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இவன் இஸ்லாத்தை ஏற்று சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை எடுப்பான். அதை பார்த்து அதை சொல்லுவான் அல்லாஹ் தாலா, இதனை திராசில் வைங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவன் செய்த பாவத்தை எல்லாம் ஒரு திராசில் வைங்க அப்படிமா. இப்போ இந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், இந்த இவ்வளோ பெரிய பாவத்துக்கு முன்பு 99 ஏடு இருக்கிறது, அதுக்கு முன்பு இந்த ஒரு ஏடு, ஒரே ஒரு ஏடு தான் லா இலாஹ இல்லல்லாஹ், இது என்ன செய்யும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இன்று நீ அநியாயம் இழைக்கப்பட மாட்டாய் என்று சொல்லிவிட்டு அந்த நெருக்கும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த அல்லாஹ்வுடைய பேருள்ள அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா உயர்ந்துவிடும், கீழே தாழ்ந்து விடும், அப்படியே எடையினாலே அதிகமாகிவிடும், நல்லா பறந்து போயிடும். அப்படியே அல்லாஹ்வுடைய பேருக்கு முன்பாக எதுவுமே ஈடாகாது. இது திருமிலருடைய ஹதீஸ். கண்ணியத்துக்குரியவர்களே, இது நாம் பெறக்கூடிய பாடம் என்ன? நாம் எவ்வளவுதான் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் முழுமையான முறையிலே திரும்பி விட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் நம்மை மன்னிக்க காத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மிகப்பெரியது.
நாம் சொல்லியிருக்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா இருக்கிறது அல்லவா, அது நம்மை நிச்சயமாக அல்லாஹ்வுடைய விட்டு காப்பாற்றிவிடும். அதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், பாவம் மன்னிப்பை தேடி அவன் பக்கம் திரும்ப வேண்டும். ஏன்னா உலமாக்கள் குறிப்பிடுறாங்க, இவன் பாவங்கள் செய்து பாவ மன்னிப்பை தேடியவன், அதனால் அல்லாஹ் தாலா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை கொண்டு இவனை காப்பாற்றி விட்டான். பாவங்கள் செய்வது மனித இயல்பு. நீங்கள் தொழுகாமல் இருந்திருக்கலாம், நோன்பு நோக்காமல் இருக்கலாம், ஜக்காத்து கொடுக்காமல் இருந்திருக்கலாம், ஹஜ்ஜு செய்யாமல் இருந்திருக்கலாம். கவலையை விடுங்கள், இப்போ பாவ மன்னிப்பு கேளுங்கள். அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். அல்லாஹ் தாலா உங்களை ஏற்றுக்கொள்வான், நரகத்தை விட்டு காப்பாற்றி சொர்க்கம் அழைத்து செல்வான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். இன்னவுல் கஃபூர் ரஹீம், அவன் மிகப்பெரிய பாவ மன்னித்து பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், மிகப்பெரிய கிருபையாளன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆனில் சொல்கின்றான். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய கிருபையை பெறணும்னு சொன்னால் நீங்கள் திரும்ப வேண்டும் அல்லாஹ்வின் பக்கம். இது எவ்வளோ பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். ஐந்து நேரம் தொழுங்கள், சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்கள், தஹஜ்ஜத் தொழ முயற்சி பண்ணுங்கள், இஷ்ராக் லுஹா அவாபி தொழ முயற்சி பண்ணுங்கள். ரமலானுடைய நோன்பு ரமலானுக்கு நெருங்கி விட்டது, ரமலான் நோன்பை நோற்றுவார்கள், 30 நோன்பை நோக்க வேண்டும். அதில் எந்த விதமான குறையும் நீங்கள் வைக்கக்கூடாது. ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். ஹஜ் செல்வதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ ஹஜ் செய்து விடுங்கள். இந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் உங்களுக்கு தருகின்றான். இதுக்கு முன்னே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். எவ்வளோ நாள் தான் பாவத்தின் பக்கம் செல்வீர்கள்? எவ்வளோ நாள் தான் தொழுகாமல் இருப்பீர்கள்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாகப்பட்டது கொட்டி கொண்டிருக்கிறது. அள்ளுங்கள், வீணாக்கி விடாதீர்கள். அதனை அள்ளுங்கள், சேகரியுங்கள். அது மறுமைக்கு உங்களுக்கு தேவைப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், இதுபோல் தொழுகை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்கள். கொடுக்கல் வாங்கலை சரியாக செய்யுங்கள். மற்றபடி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நன்மை ஏவி தீமை தரக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஆகிவிடுங்கள். அந்த கூட்டம், இது நம்முடைய கூட்டம். இது நம்முடைய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னு சொன்னால், இதில் இணைந்து கொள்ள விரும்பினா நீங்களும் நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஆகிவிடுங்கள். அதுதான் மிகப்பெரிய வெற்றி பெற்ற கூட்டம். இதை வைத்து தான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை பாதுகாக்கின்றான். நன்மை ஏவி கொண்டிருக்க வேண்டும், தீமை தடுத்து கொண்டிருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று நன்மை ஏவி தீமை தடுத்தார்கள் என்று நாம் அனைவரும் முஸ்லிம்களாக இருக்கின்றோம். அந்த வேலையை அன்று அவர் செய்யவில்லை என்று சொன்னால், சஹாபாக்கள் செய்யவில்லை என்று சொன்னால், இன்று உலகம் முழுவதுமே முஸ்லீம் ஆயிருக்க மாட்டோம். நம்முடைய வாப்பா பார்த்தோன்னு சொன்னால், வாப்பாடைய வாப்பாலாம் பார்த்தோன்னா முத்துக்கருப்பன், ராமையன், முருகன் இப்படி தான் இருந்தாங்க.
இங்கே வந்த பிறகுதான் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். அவருடைய பிள்ளைகள் தான் நாமெல்லாம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அப்போ இந்த வேலையை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும், ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நபி சொன்னாங்க, ல தஅமுருன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவி கொண்டிருங்கள், தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இந்த வேலை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுக்கு என்ன ஈஸியான வழி? நீங்கள் யாரையும் சந்திக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ ரொம்ப எளிமையாகிவிட்டது. யூடியூப் வந்துருச்சு, வாட்ஸ்அப் வந்துருச்சு, எல்லாருக்கும் நண்பர்கள் இருக்கிறாங்க. இதை இப்போ இந்த விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். இதை கேட்கறதுக்கு, இதை சொல்கிறதுக்கு ஆளும் இல்லை, கேட்பதற்கு நேரமும் இல்லை, கேட்பதற்கு ஆளும் இல்லை. இதை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. அப்போது இதன் காரணமாக யாராவது ஒருவர் நேர்வழிப்பட்டார்னு சொன்னால் அந்த நன்மை உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். காலங்காலமாக கபூர் வரையிலும் கபூருக்கு பின்பும் கிடைக்கும். அவர் இதன் காரணமாக ஒரு அமல் செஞ்சுக்கிட்டே இருந்தான்னு சொன்னால் அந்த நன்மையெல்லாம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். மிகப்பெரிய வெற்றி. நீங்களாக அமல் செய்தால் நீங்கள் மட்டும்தான் அமல் செய்ய வேண்டும். நீங்கள் அமல் செய்வதற்கு ஒருவருக்கு காரணம் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அவர் செய்யக்கூடிய அமல் எல்லாமே உங்களுக்கு நன்மை வந்துட்டு இருக்கும். 10 பேருக்கு காரணம் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் 10 பேர், 100 பேர், எல்லாருடைய நன்மை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இதை விட உயர்ந்த ஒரு அமல் கிடையவே கிடையாது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த கூட்டத்திலே நீங்கள் ஒன்று இணைத்துக் கொள்ளுங்கள். நாம் எல்லாம் ஒன்று இணைந்து இந்த வேலையை செய்வோம். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.